உலகத் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் இப்போது இந்த காணொளியில் கண்டு கொண்டிருப்பது, நான் காட்சிப்படுத்துவது ஆம், பிரான்ஸ் நாட்டின் பாரிஸின் புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய எழுபத்தி ஏழு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆ, நொய்சியல் என்கின்ற இடத்திலே இருக்கின்ற ஒரு அங்காடியைத்தான் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். ஆ, சந்தை. ஆ, இந்த இடத்திலே பொருட்கள் அஹ், ஓரளவுக்கு மலிவாக பெற்றுக்கொள்ளலாம். அங்காடி என்றாலே ஓரளவுக்கு தெரியும் உங்களுக்கு. எல்லா பொருட்களும் உற்பத்தி செய்யப்பட்டது. அஹ், கடல் வள உணவுகள், அஹ், உள்ளூர் உற்பத்தி உணவுகள், அஹ், மரக்கறி வகைகள் போன்ற அவையும் இங்கே விற்பனைக்காக வரும். இது வந்து அஹ், தொடருந்து ஆர்ஆர் ஏயில் சத்தலையில் இருந்து போனோம் என்று சொன்னால் நொய்சியல் என்று சொல்லக்கூடிய இடத்திலே இறங்கி நாங்கள் அதில் இருந்து ஒரு அதால் மேலே ஏறி வரவே பார்க்க தெரியும். மாலை இரண்டு மணிக்கு இந்த சந்தை கூடும். இரவு எட்டு மணி வரைக்கும் இருக்கும். ஆனால் நான் காட்சிப்படுத்த போன நேரம் வந்து கிட்டத்தட்ட ஆம், அங்காடி அஹ், முடிவடைகின்ற நேரம். அவர்கள் எல்லாம் எடுத்து வைத்து அஹ், கட்டி கொண்டிருந்தார்கள். ஆனாலும் அதற்குள் நான் அஹ், முடிந்தவரை காட்சிப்படுத்துவோம். ஆஹ், எல்லாரும் ஊரில் இருக்கிறவ எல்லாரும் பார்ப்பீங்கள். இங்கேயும் இருக்கிற இதுகள் வந்து பாருங்க, கடல் வாழ் ஆஹ், உணவு வகைகள் இருக்கின்றன, மீன் வகைகள் இருக்கின்றன, கடல் வள உணவுகள். அதே போல் இங்கே மரக்கறி வகைகள், மீன் வகைகள், இறைச்சி வகைகள் எல்லாமே இருக்கும். ஆஹ், உடுப்பு வகையில் இருந்து எல்லாமே இங்கே இருக்கும். பாதணிகள் ஆஹ், போன்றவையும் இருக்கும். உணவு வகைகள் ஆஹ், எல்லாம் இருக்கும். எங்கட உணவு வகை இருக்காது. இங்கே பாருங்க, பாத்திர கடை ஒன்று இருக்குது. இதில் வந்து பாத்திர கடைகள் எல்லாம் இருக்குது. ஓரளவுக்கு பரவாயில்லை. இப்போ வெளியிடத்தில் நாங்கள் வாங்குறதை விட இதுலேயும் ஓரளவுக்கு வாங்கலாம். இந்த இதில் வந்து ஆஹ், எரிவாயு அடுப்பு இருக்குது. அங்கால பாத்திரங்களும் இதுகளும் இருக்குது. ஆஹ், எங்கட நாட்டான் மட்டுமில்லை, இது சோழன் சுட்டு விற்கிறது. இதில் வந்து சோழன் வந்து சுட்டு விற்பார்கள். ஊரில் வந்து சோழன் அவிச்சு வீதியோரங்களில் விற்பார்கள். இது பாதணிகள்ன்ற கடை ஒன்று இதில் இருக்குது. இங்கால வந்து ஒவ்வொரு இதுகளும் போட்டிருப்பார்கள். ஆஹ் உடுப்பு துவைக்கிற மருந்துகள், உடுப்பு வகைகள் ஆஹ் எல்லாம் ஓரளவுக்கு ஆஹ் தரமானவையாக, ஓரளவுக்கு தரமானவையாக இருக்கும். ஆனாலும் வாங்கி பாவிக்கலாம், பாவிச்சு பாருங்கள். இது வந்து ஆஹ் கூடுதலாக இங்கே புதனும் வெள்ளியும் தான் இந்த அங்காடி கூடும். ஆஹ் அதிகமான ரெண்டு மணிக்கு பிற்பாடு எட்டு மணிக்குள் இந்த அங்காடி ஆஹ் முடிவடைந்துவிடும். அதே போல் இங்கே ஆஹ், எல்லா மணிக்கூடு வகைகள் இருக்கின்றன. ஆஹ், மற்றது ஆஹ், பெண்களுக்குரிய ஆஹ், காதணிகள், கைவளையல்கள் போன்றவை இருக்கின்றன. ஆஹ், எல்லாமே வந்து இங்கே பெற்றுக்கொள்ளலாம். ஆஹ், பெற்றுக்கொள்ளக்கூடியவையாகத்தான் இருக்கின்றன. ஆகவே நீங்கள் அஹ், எங்கேயாவது இருந்து வர வேண்டும், இங்கே வந்து வாங்க வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும் வேண்டாம், பெற்றுக்கொள்ளுங்கள். ஊரில் இருக்கிறார்களும் பாருங்க, இங்கே இப்படித்தான் இவ்வாறு தான் இங்கே அங்காடிகள் ஆஹ், போட்டிருப்பார்கள். இதுதான் சந்தை. இது ஊர்லேயும் இப்போ சில இடங்களில் இப்படி போ வருகுது, போடுற போடுகிறார்கள் ஆக்கம் சந்தையெல்லாம். ஆகவே வந்து நீங்கள் நீங்கள் பாருங்கள், இது வந்து குளிர் நேர உடுப்புகள் இதுகள் எல்லாம் இருக்குது. இங்கால ஒரு பக்கம் எடுத்து அஹ், வச்சு கொண்டிருக்கிறார்கள். இது வந்து ம், நாங்கள் பெண்களுக்குரிய ஆபரணங்கள், தங்க நகைகள் இல்லை, சும்மா ஒரு ஆபரணங்கள். ஆனால் எல்லாம் வந்து ஆஹ், காட்சிப்படுத்த முடியும் என்றால் அவர்களெல்லாம் கட்டி கொண்டிருந்த வேலை எல்லாமே காட்சிப்படுத்த முடியவில்லை. முடிந்த வரைக்கும் அதற்குள் நான் காட்சிப்படுத்தி இருக்கின்றேன். பாருங்கள். ஆஹ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் நீங்கள் ஹம், இந்த இதெல்லாம் உடுப்பு துவைக்கிற வகையில் இருந்து ஆஹ், மற்றது ம், ஆஹ், எல்லா இதுகளும் இருக்குது. ஆஹ், சவர்க்காரங்கள் அதுகள் இதுகள் எல்லாமே இருக்குது, முழுக்களும் இருக்குது. நீங்கள் அங்கே போய் என்னென்ன வாங்க வேணுமோ எல்லாமே வாங்கலாம். ஓரளவுக்கான விலைகள் தான். சில இடங்களில் கடைகளில் இருந்து ஐம்பது சதம் வித்தியாசமாக இருக்கும், ஒரு ரூபாய் வித்தியாசமாக இருக்கும். இந்த இதில் வந்து எல்லாம் ஆம், வீட்டுக்கு தேவையான இதுகள் இதில் வாங்கக்கூடிய மாதிரியான அஹ், எல்லாம் போட்டிருக்கணும். அதுகளையும் வந்து பெற்றுக்கொள்ளலாம் நீங்கள். ஆஹ், இங்கால அப்படியே அஹ், பெண்களுக்குரிய உடைகள், இங்கால வந்து இதிலும் வந்து உடுப்பு துவைக்கிற மருந்துகள் உட்பட, பாத்திரங்கள் கழுவுற மருந்துகள் உட்பட அஹ், சகல விதமான அஹ், வீட்டை சுத்தப்படுத்துகிற இதுகளில் இருந்து எல்லாமே அங்கே வைத்திருக்கிறார்கள். இங்கால.